பெர்ஃப்யூம் தொடர்ந்து பயன்படுத்துவதால் நடப்பதை பாருங்க. உடம்பில் சில இடங்களில் தெரியாமல் கூட அடிச்சிடாதீங்க. பர்ஃப்யூம் அடிக்காமல் வெளியே கிளம்பவே முடியாதவர்களா நீங்கள்? காலையில் தயாராகும் போது முதலில் கைப்போவது வாசனை பாட்டிலுக்கு தானா? அப்படியானால் நீங்கள் தினமும் செய்யும் இந்த சிறிய பழக்கம் உங்கள் உடல் நலத்துடன் நேரடியாக தொடர்புடையது என்பதை பலர் அறிந்திருக்க மாட்டார்கள். குறிப்பாக பர்ஃப்யூம் எங்கே எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதே அது நன்மையா பாதிப்பா என்பதை தீர்மானிக்கும் ஒரு முக்கிய விஷயமாக இருக்கிறது. கழுத்தில் பெர்ஃப்யூம் தெளிப்பது இன்று பலருக்கும் தினசரி பழக்கமாகிவிட்டது. வாசனை நீண்ட நேரம் இருக்க வேண்டும் என்பதற்காக கழுத்து பகுதியிலேயே நேரடியாக தெளிக்கிறார்கள். ஆனால் இந்த இடம் மிகவும் சென்சிட்டிவ் பகுதி என்பதால் தொடர்ந்து இப்படி செய்வது உடல் நலத்திற்கும் தோலுக்கும் மெதுவாக பாதிப்பை ஏற்படுத்தலாம் என சில மருத்துவ நிபுணர்கள் எச்சரிக்கிறார்கள். கழுத்து தோல் முகம் போலவே மென்மையானது. அதில் எண்ணெய் சுரப்பிகள் குறைவாக இருப்பதால் எளிதில் உலர்வும் எரிச்சலும் வரக்கூடிய இடம். மேலும் கழுத்தின் கீழ்ப்பகுதியில் தைராய்டு சுரப்பி, கழுத்தின் இரு புறங்களிலும் லிம்ப் கோடுகள் போன்ற முக்கிய அமைப்புகள் இருக்கின்றன. இவை உடலின் ஹார்மோன் சமநிலைக்கும் நோய் எதிர்ப்பு செயல்பாடுகளுக்கும் தொடர்பு கொண்டவை. அதனால் கழுத்தில் தொடர்ந்து ரசாயனங்கள் படும்போது சின்ன விஷயம் என்று நினைத்தாலும் அதை உடல் வேறு விதமாக எதிர்கொள்ளும் வாய்ப்புகள் அதிகம். பர்ஃப்யூமில் வாசனை நீண்ட நேரம் நிலைத்திருக்க சில ரசாயனங்கள் சேர்க்கப்படுவது வழக்கம். அதில் ஃபத்தலேட்ஸ் போன்ற பொருட்கள் சில தயாரிப்புகளில் இருக்கக்கூடும் என்று கூறப்படுகிறது. இவை தோலின் வழியாக உடலுக்குள் உறிஞ்சப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதால் தைராய்டு ஹார்மோன் சீராக இயங்கவில்லை என்றால் உடலின் மாற்றுச்சத்து செயல்பாடுகள் மெதுவாக மாறும். சிலருக்கு காரணம் தெரியாமல் சோர்வு, சக்தி குறைவு, தூக்க கோளாறு, எடை ஏற்றம், இறக்கம் போன்ற மாற்றங்கள் தெரியலாம். இது முழுக்க பர்ஃப்யூம் காரணம்தான் என்று நேரடியாக முடிவு செய்ய முடியாது. ஆனால் வெளிப்புற ரசாயன தொடர்பை குறைப்பது ஒரு பாதுகாப்பான முன்னெச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. இதோடு மற்றுமொரு பெரிய விஷயம் பர்ஃப்யூமில் இருக்கும் ஆல்கஹால் அளவு. ஆல்கஹால் தோலில் இயற்கையான ஈரப்பதத்தை விரைவாக உலர வைக்கும் தன்மை கொண்டிருக்கிறது. கழுத்தில் அடிக்கடி தெளித்தால் அந்த பகுதி சீக்கிரம் உலர்ந்து அரிப்பு, சிவப்பு, சிறு சிறு ரேஷ், எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் வரலாம். மேலும் பலர் கவனிக்காத ஒன்று, கழுத்து பகுதி வெயிலுக்கு அதிகமாக வெளிப்படும் இடம். பர்ஃப்யூம் பிளஸ் வெயில் என்ற கூட்டணி சிலருக்கு நிறமாற்றம், கரும்புள்ளி, பேட்ச் போல கருமைப்படுதல் போன்ற தோல் பிரச்சனைகளை தூண்டலாம். இதை பலர் கழுத்து கருப்பா இருக்கு என்று சொல்லுவார்கள். எல்லாவற்றுக்கும் இதுவே காரணம் இல்லை என்றாலும் இந்த பழக்கம் காரணமாக பிரச்சனை அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. இதற்கான பாதுகாப்பான வழி மிக எளிது. பர்ஃப்யூமை நேரடியாக கழுத்து தோலில் தெளிப்பதை குறைக்கவும். வாசனை வேண்டும் என்றால் உடையில் அல்லது தோலை குறைவாக தொடும் பகுதிகளில் லைட்டாக பயன்படுத்தலாம். மேலும் ஒரே இடத்தில் அதிகமாக தெளிப்பதை காட்டிலும் குறைந்த அளவில் பயன்படுத்துவது நல்லது. அலர்ஜி இருப்பவர்கள் அல்லது தோல் சென்சிட்டிவ் உள்ளவர்கள் ஃப்ராக்ரன்ஸ் ஃப்ரீ அல்லது மென்மையான தயாரிப்புகளை தேர்வு செய்வதும் பாதுகாப்பான தேர்வாக இருக்கும்.